இந்து வந்து சமைக்கிறதுக்கு வர ஜெயந்தி வந்துட்டு நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி நிற்க, யாருமே அவளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது, அவள் ஒருத்தி தான் வந்துட்டு பண்ணணும். எங்கெங்கே என்னென்ன பொருள் இருக்குன்னு மட்டும் சொல்லிடணும், மற்றது எல்லாமே அவள் தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி கிருபாகரன் வந்து சொல்லிடுறாரு. அப்புறமா என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு கேட்டுக்கலாம், ஆம்பளை ஆளுங்க தான் சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க. பார்த்தா ரெண்டு பேருமே ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் சுகுணா போயிட்டு என்ன செய்யணுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. தம்பிக்கிட்ட கேட்டுக்கணுன்னே திவாகர் கிட்ட கேட்குறாங்க. திவாகர் வந்து மீன், முட்டை, குழம்பு, சிக்கன் குழம்பு அது இதுன்னு எது ஏதோ சொல்கிறாரு. உடனே அதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு அவங்க சொன்னதெல்லாம் கேட்டல அதெல்லாம் சமைச்சிடுன்னு சொல்லிட்டு இந்து கிட்ட சொல்லிடுறாங்க. இந்துவும் உடனே எல்லாம் சமைக்கிறதுக்கு இது பண்ணுறாங்க. ஜெயந்தி இந்தந்த பொருளெல்லாம் இங்கே இங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சிடுறாங்க. அக்கா டேஸ்ட் பாருங்க ஜெயந்தி கிட்ட சொல்ல, ஜெயந்தி வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, உன் கைப்பக்குவம் நல்லா இருக்குது, எனக்கு பசியே எடுத்துக்கிச்சின்னு சொல்கிறாங்க. அப்புறமா எல்லாத்தையும் டைனிங் டேபிள் எடுத்துகிட்டு போய் வைக்க சொல்கிறாங்க. சுகுணா எல்லாத்தையும் இந்து எடுத்துகிட்டு போய் வச்சிடுறாங்க. சாப்பிட்றதுக்கு அவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சிடுறாங்க. ஜென்ஸ் வரைக்கும் உட்காந்துக்கிறாங்க. கர்ணா கீழே உட்காந்துருக்காங்க. இவன் என்னடான்னா அவங்கள எவ்வளோ மனசில் இது பண்ணி வச்சுட்ருக்கான் எவ்வளோ பெரிய இடத்துல, ஆனால் இவங்க என்னடான்னா இவனை கீழே உட்கார வச்சு சாப்பாடு போடுறாங்களேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க இந்து. அப்புறம் சாப்பாடு போடுறதுக்கு சுகுணா வர, நீங்களாம் யாரும் போடக்கூடாது, அதுக்கு தான் வேலைக்காரி இருக்கால அவள் தான் போடணும், இந்து தான் போடணும்னு சொல்ல, அப்புறம் இந்து எல்லாருக்கும் பரிமாறுறாங்க. அவங்க அப்பாவையும் கூட்டிகிட்டு வந்து இந்து இது பண்ணி சாப்பாடு போடுறாங்க. எல்லாரும் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டாக இருக்குன்னு செம்மையாக சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல நல்லா தான் இருந்துச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க அப்பாவுமே பாராட்டுறாரு. ஜென்ஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிடுறாங்க. டேபிள் ஃபுல்லாக முட்டை, எலும்பு அது இதுன்னு கிடக்குது. அதையெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ண சொல்லி சுகுணா சொல்ல ஒரு டவல் எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்காக வராங்க நம்ம இந்து. டவல் எல்லாம் க்ளீன் பண்ணக்கூடாது, அவள் வெறும் கையிலே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருபாகரன் சொல்ல டவல் வாங்கிட்டு போயிடுறாங்க சுகுணா. உடனே கையிலே வந்துட்டு ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டு அதை அப்படியே மொத்தமாக க்ளீன் பண்ணி முடிக்கிறாங்க இந்து. அதுக்கப்புறம் இதுவெல்லாம் வந்துட்டு சாப்பிட்றதுக்காக லேடிஸ் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ இந்துவை கூப்பிட்டு ஜெயந்தி உட்கார வச்சு சாப்பிட சொல்லி சொல்கிறாங்க. அவங்க சாப்பிட்றதுக்கு எடுத்த உடனே ஒரு மாதிரி கொமட்டிட்டு வருது. எனக்கு வேண்டாக்கா நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு போய் சாமானெல்லாம் தேய்ச்சி வைக்கிறாங்க. ஜெயந்தி வந்துட்டு உனக்கு நான் டீயாவது போட்டு தரேன், நீ ஏன் சாப்பிடலன்னு எனக்கு புரியுது, இரு டீ போட்டு தரேன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டான்னு சொல்லிடுறாங்க. அதுக்குள்ளே வந்துட்டு இங்கே கிருபாகரனோட அப்பா தண்ணி வேணும்னு கூப்பிட்டு அப்புறம் அவங்க ரெண்டு பேருமே போயிட்டாங்க. ஏன் இந்து சாப்பிடலன்னு சொல்லி கேட்க இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்ல, என்ன இவனுங்க அநியாயம் பண்ணுறானுங்களே அப்படின்ற மாதிரி அவர் புலம்பிட்டு இருக்கிறாரு. அப்புறம் இந்து எதுவும் வேணான்னு சொல்லிட்டு அங்கே போயிடுறாங்க. அப்புறம் அங்கே போன உடனே வந்துட்டு இவர் கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாரு கர்ணா, என்ன நீ செஃப்பா ஒரு வேளை எல்லாத்தையும் நல்லா சமைச்சு வச்சிருக்கிய, அவ்வளோ நல்லா இருந்துச்சு, பாராட்டக்கூடாது தான் இருந்தாலும் அதனால தான் அண்ணனுங்க எதுக்க பாராட்டல, ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க டயர்டில் அப்படியே படுத்துக்கிறாங்க. பசி வேற எடுக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவரும் பாய் போட்டு சரி ஏதோ தூங்குறா, நல்லா சாப்பிட்டு தூக்கம் போல இருக்குன்னு சொல்லிட்டு இவரும் போய் படுத்துக்கிறாரு. இவங்க தூக்கம் வராமல் பசியில் வந்துட்டு திரும்பி திரும்பி படுத்துட்டு இருக்கிறாங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.